Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், சப்பாத்தி, பூரின்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான சிம்பிளான ஒரு தக்காளி kurma ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன துண்டு கல்பாசியாக 2 சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், சின்ன துண்டு கல்பாசி 2 சேர்த்துக்கணும். கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2 கீறி வச்சுருக்கேன். கூட ஒரு 10-15 கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாகவும் சேர்த்துக்கலாம், 1க்கு 2 உரலை இடிச்சும் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரே ஒரு நாட்டு தக்காளி ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கினதுக்கப்புறமா இந்த குருமாக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது வதக்கும் போது ரொம்ப திக்காக இருக்குது, அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப திக்காயிருச்சு, மல்லித்தூள் சேர்க்கும் போது டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இது கொதிக்கிற டைமில் இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட நல்ல பழுத்த நாட்டு தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி தாங்க எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு 8லேருந்து 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த முந்திரி பருப்புக்கு பதிலாக கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே மீடியம் சைஸ் துண்டு பட்டையாக 2 பட்டை, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து இது கூட சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டையும் கிராம்பும் அரைச்சி சேர்த்ததுனால நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்க்கலை. இது நல்லா கலந்து எடுத்துகிட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை தூவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பராக தக்காளி குருமா ரெடி ஆகிருக்கு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான தக்காளி குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.